வணக்கம். இன்னைக்கு நாம FH பிராட்லியோட தோற்றமும் மெய்ப்பொருளும், அதாவது அப்பியரன்ஸ் அண்ட் ரியாலிட்டி புத்தகத்தை பத்தி விரிவாக பார்க்க போறோம். பிராட்லியோட மைய கருத்து என்னன்னா, நாம பார்க்கற இந்த உலகம், இந்த திடமான உலகம், அது உண்மையிலே ஒரு தோற்றம் மட்டும்தானா, முரண்பாடுகள் நிறைந்த ஒரு தோற்றம்.
ஆமா, கிட்டத்தட்ட நாம எல்லாரும் ஒரு பெரிய மாயையில வாழ்றோம்னு சொல்ற மாதிரி தான் இது.
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பிராட்லியே அவரோட முன்னுரையில சொல்றார், இந்த புத்தகம் ஆரம்ப நிலை வாசிப்பாளர்களுக்கு இல்ல, இது ரொம்ப கஷ்டம்னு ஒரு எச்சரிக்கையே கொடுக்கறார். ஆனா பயப்பட வேண்டாம், உங்களுக்காக இந்த ஆழமான தத்துவ கருத்துக்களை எளிமையா ஜீரணிக்கிற மாதிரி பிரிச்சு பாக்குறது தான் நம்ம நோக்கம்.
சரியா சொன்னீங்க. இது ஒரு தத்துவ புதிர் விடுவிக்கிற விளையாட்டு மாதிரி.
ஆமா, உண்மைங்கிற வார்த்தையோட அர்த்தத்தையே கேள்வி கேட்கிற ஒரு பயணம் இது.
பிராட்லி நாம சாதாரணமாக எடுத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்து இது உண்மையா அப்படின்னு கேள்வி கேட்டு அதோட தர்க்க ரீதியான ஓட்டைகளை நமக்கு காட்டுறார். நாம உண்மைன்னு நம்புற பல விஷயங்கள் ஆழ்ந்து சிந்திக்கும்போது தமக்குள்ளேயே முரண்படுதுன்னு அவர் நிரூபிக்கிறார்.
சரி, அவர் எப்படி இந்த முடிவுக்கு வராருங்கிறத படிப்படியா பாப்போம். ஆனா முதல்ல இந்த கேள்வியை ஏன் கேட்கணும்? தோற்றம் மெய்ப்பொருள்னு நாம ஏன் கவலைப்படணும்? எனக்கு முன்னாடி ஒரு மேசை இருக்கு, நான் அதுல கை வைக்கிறேன், அது திடமா இருக்கு. இதை ஏத்துக்கிட்டு அடுத்த வேலையா பார்க்கலாமே. இந்த தேடல் எதுக்கு?
இது ஒரு அருமையான கேள்வி. பிராட்லி இதுக்கு பதில் சொல்றார். இந்த உலகம் என்ன, நான் யார் அப்படின்னு சிந்திக்கிறது, அதோட அடிப்படை உண்மைகளை அறிய விரும்புறது, இது மனுஷ இயல்போடு ஒரு அங்கம் என்கிறார். கவிதை, கலை, மதம் மாதிரி தத்துவமும் அந்த ஆழமான தேடலோட ஒரு வழிதான். சும்மா சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு போக நம்மால முடியாது இல்லையா? அந்த அரிப்பு நம்ம எல்லாருக்கும் இருக்கு.
அது உண்மைதான். ஆனா இன்னைக்கு இருக்கிற இந்த AI, virtual reality, metaverse உலகத்துல எது தோற்றம் எது உண்மைங்கிற கேள்வி முன்னவிட முக்கியமானதா இல்லையா?
மிகச்சரியான புள்ளி.
நம்ம பாக்குற ஒரு புகைப்படம் உண்மையா இல்ல AI உருவாக்குனதானே தெரியாத காலத்துல வாழ்றோம்.
ஆமா, பிராட்லி 19ஆம் நூற்றாண்டுல கேட்ட கேள்விகள் இப்போ 21ஆம் நூற்றாண்டுல இன்னும் அதிக பொருத்தமா இருக்கு. அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்றார். இந்த மாதிரியான தத்துவ பயிற்சி நம்மள கண்மூடித்தனமான நம்பிக்கைகள்ல இருந்து காப்பாத்தும் ஒரு மனப்பயிற்சின்னு சொல்றாரு.
அதாவது
எல்லாமே வெறும் ஜடப்பொருட்களால் ஆனதுன்னு சொல்ற அன்றாட பொருள்வாதமாகட்டும், இல்ல கேள்வி கேட்கக்கூடாதுன்னு சொல்ற மரபு வழி இறையியலாகட்டும், ரெண்டையுமே தர்க்க ரீதியா கேள்வி கேட்கும்போது அதோட பலவீனங்கள் வெளிப்படும். சுருக்கமா சொன்னா இது நம்ம நாமே ஏமாத்திக்காம இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான்.
சரி, அப்ப பிராட்லி நம்ம உண்மை பற்றிய புரிதலை உடைக்கிற இந்த வேலைய எங்கிருந்து தொடங்குறார்?
அவர் ரொம்ப அடிப்படையான ஒரு இடத்துல இருந்து ஆரம்பிக்கிறார். ஒரு பொருளும் அதோட பண்புகளும், அதாவது குவாலிட்டிஸ். பொதுவா தத்துவத்துல ஒரு பொருளோட பண்புகளை ரெண்டா பிரிப்பாங்க. ஒன்னு முதன்மை பண்புகள், அதாவது பொருளோட வடிவம், அளவு, எடை, இந்த மாதிரி விஷயங்கள்.
பொறுங்கள், அதாவது நான் பாக்குறேனோ இல்லையோ, ஒரு கல்லுக்கு ஒரு குறிப்பிட்ட நீளம், அகலம் இருக்கும். அது ஒரு புறவயமான உண்மை. அதுதானே முதன்மை பண்பு?
ஆமா, சரியா சொன்னீங்க. அடுத்தது துணை பண்புகள். அதாவது நிறம், சுவை, மணம், தொடு உணர்வு, இந்த மாதிரி.
ஓகே.
இது நம் புலன்களால் உணரப்படுபவை. நீங்க சொன்ன கல் உதாரணத்தை எடுத்துக்கிட்டா அதோட வடிவம் முதன்மை பண்பு. ஆனா அதோட குளிர்ச்சிங்கிறது நாம தொடும்போது உணர்றது, அது துணை பண்பு.
புரியுது.
பல தத்துவவாதிகள் முதன்மை பண்புகள் மட்டும்தான் உண்மையானவை, துணை பண்புகள் நம்ம மனசுல உருவாகிற வெறும் தோற்றம் தான் வாதிட்டாங்க.
இது எனக்கு புரியுது. நிறம், சுவை எல்லாம் நம்ம மூளையில உருவாகிற உணர்வுகள்னு சொல்றது சரி. ஆனா ஒரு கல்லோட நீளம், அகலம் எப்படி நம்ம மனச பொறுத்து மாறும்? அது அங்க அப்படிதானே இருக்கு.
இங்க தான் பிராட்லி அவரோட முதல் சுத்தியலடியை கொடுக்கிறார்.
ஓ.
அவர் கேட்கிறார், சரி, நிறமே இல்லாத ஒரு வடிவத்தையோ தொடு உணர்வே இல்லாத ஒரு அளவையோ உங்களால கற்பனை செய்ய முடியுதா அப்படின்னு யோசிச்சு பாருங்க.
ஒரு கோட்டை கற்பனை செஞ்சா அது கருப்பாவோ இல்ல வேற ஏதோ ஒரு நிறத்துல தான் இருக்கும். வெறுமனே வடிவம் மட்டும் தனியா. ஆமா, இருக்காது.
அதேதான். ஒரு பொருளை நினைச்சா அது ஏதோ ஒரு நிறத்துல தான் மனசுல தோணுது. தொட்டு உணர முடியாத ஒரு திடப்பொருளை நினைச்சு பார்க்க முடியல.
உண்மைதான்.
சிங்ஷாக். ஒரு பண்பு இல்லாம மற்றொன்று இருக்க முடியாது. துணை பண்புகளான நிறமும் தொடு உணர்வும் வெறும் தோற்றம்னா அவற்றை சார்ந்த மட்டுமே இருக்கக்கூடிய முதன்மை பண்புகளான வடிவமோ அளவும் எப்படி உண்மையா இருக்க முடியும்?
ஓ, அப்ப அதுவும் தோற்றமா தானே இருக்கணும்.
ஆமா, அவையும் தோற்றமாக திறமை இருக்க வேண்டும். அதனால இந்த முதன்மை துணைங்கிற பாகுபாடு உலகத்தை புரிஞ்சுக்க நாம உருவாக்குன ஒரு பயனுள்ள புனைவு, ஒரு யூஸ்ஃபுல் ஃபிக்ஷன்னு சொல்றாரு பிராட்லி.
இது நம்ம கம்ப்யூட்டர்ல இருக்கிற டெஸ்க்டாப் மாதிரி இருக்கு. ஐகான்கள், ஃபோல்டர்கள் எல்லாமே உண்மையான ஃபைல்கள் இல்ல. ஆனா அந்த சிக்கலான சிஸ்டத்தை நாம சுலபமா பயன்படுத்த உதவுற ஒரு பயனுள்ள புனைவு தான். பிராட்லி நம்ம யதார்த்தத்தையே அப்படி பாக்குறாரா?
அருமையான உவமை, மிகச் சரியா சொன்னீங்க. அந்த டெஸ்க்டாப் ஐகான்கள் போலத்தான் நம்மளோட யதார்த்த உணர்வும். அது உண்மையை சுட்டி காட்டுது, ஆனா அதுவே உண்மை அல்ல.
சரி, பண்புகளே வெறும் ஐகான்கள்னா அந்த ஐகானுக்கு பின்னாடி இருக்கிற ஃபைல் என்னாச்சு? அதாவது சிவப்பு நிற வட்டமான ஆப்பிள்ல சிவப்பு, வட்டம் எல்லாம் தோற்றம்னா அந்த ஆப்பிள்ங்கிற பொருள் அது உண்மையானதா?
இதுதான் பிராட்லியோட அடுத்த ஆழமான கேள்வி. ஒரு பொருளுக்கும் அதோட பண்புக்கும் என்ன தொடர்பு? சர்க்கரை இனிப்பா இருக்குன்னு சொல்றோம். அந்த இனிப்புங்கிற பண்பு சர்க்கரைங்கிற பொருள் மேல எப்படி ஒட்டிக்கிட்டு இருக்கு? இந்த உறவை விளக்கவே முடியாதுங்கிறாரு.
நீங்க சொல்றது ஆப்பிளோட நிறம், வடிவம், சுவை, மணம், கடினத்தன்மை இப்படி எல்லா பண்புகளையும் ஒவ்வொன்னா எடுத்துட்டா கடைசில ஆப்பிள்னு தனியா எதுவும் மிஞ்சாதா?
அது இருந்த இடத்துல ஒரு வெற்றிடம் மட்டும்தான் இருக்குமா? இது கொஞ்சம் விசித்திரமா இருக்கே.
விசித்திரமா தான் இருக்கும். ஆனா தர்க்க ரீதியா யோசிச்சா அதுதான் உண்மை. பண்புகளெல்லாம் நீக்கிட்டா பொருள்னு எதுவும் மிஞ்சாது. அதே சமயம் பண்புகள் மட்டும் தனியா காத்துல மிதக்க முடியாது. சிவப்பு நிறம் மட்டும் தனியா இருக்காது. அது ஏதோ ஒரு பொருள் மேல தான் இருக்கணும். பாத்தீங்களா, இங்கேயும் ஒரு முரண்பாடு.
பொருள் இல்லாம பண்பு இல்ல, பண்பு இல்லாம பொருள் இல்ல.
ஆமா. அதனால அந்த பொருள்ங்கிறது பண்புகளோட ஒரு தொகுப்பு, இல்லனா உறவுகளோட ஒரு மையம்னு ஆகிறது. இதை விளக்க பிராட்லி ஒரு சக்தி வாய்ந்த வரியை பயன்படுத்துறாரு.
என்ன அது?
முரண்பாட்டை தவிர்ப்பதற்காக அந்த பொருள் உறவுகளுக்குள் மறைந்து தற்கொலை செய்து கொள்கிறது.
தற்கொலையா? அது ரொம்ப ரொம்ப பெரிய வார்த்தையா இருக்கே. ஏன் அப்படி சொல்றாரு?
ஏன்னா பொருள்ங்கிற கருத்தை நம்ம காப்பாத்த முயற்சிக்கும் போது அது தன்னைத்தானே அழிச்சிக்குது.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
பொருள்னா என்னன்னு கேட்டா அது பண்புகளோட தொகுப்புன்னு சொல்றோம். அப்போ பொருள்ங்கிற தனித்தன்மை மறைஞ்சிடுது. அது வெறும் உறவுகளோட ஒரு புள்ளியா மாறிடுது. அதோட தனித்துவத்தை அது இழந்துடுறதால அதை தற்கொலைன்னு உருவகப்படுத்துறாரு. ஆக பொருள்ங்கிற கருத்தும் ஒரு தர்க்க ரீதியான முரண்பாடு தான். அதுவும் ஒரு தோற்றமே.
இருங்க, இப்போ எனக்கு ஒரு ஆதாரம் வேணும். என் காலுக்கு கீழே இருக்கிற இந்த தர கூடவா உண்மை இல்ல? நீங்க பண்புகள் போய் பொருள்கள் போய்ன்னு சொல்லிட்டீங்க. ஆனா நான் இருக்கிற இந்த இடம், இந்த வெளி, அதாவது ஸ்பேஸ், ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த நேரம், டைம், இவை எல்லாவற்றையும் கொண்டிருக்கிற இவை இரண்டுமாவது உண்மையா இருக்கணும் இல்லையா? இல்லைன்னா அப்புறம் என்னதான் இருக்கு?
நீங்க இப்போ பிடிச்சுக்க முயற்சி பண்ற இந்த ஆதாரங்களையும் பிராட்லி விட்டு வைக்கல. அவர் பார்வையில வெளியும் காலமும் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய முரண்பாடுகள்.
அப்படியா?
அவர் வெளியே எடுத்துக்கிட்டு ஒரு அற்புதமான தர்க்க புதிரை முன்வைக்கிறார். இதை ரெண்டு பக்கமும் இருந்து பார்ப்போம். வெளிங்கிறது வெறும் உறவு மட்டும்தானா? அப்படி சொன்னா அந்த வெளிக்குள்ள ஒண்ணுமே இல்லைன்னு அர்த்தம். ஆனா அப்படி இல்லையே, அதுக்குள்ள ஒரு திடத்தன்மை இருக்கு. சரி, அப்போ அந்த வெளி சின்ன சின்ன திடமான வெளிப்பகுதிகளால் ஆனதுன்னு வச்சுக்குவோம்.
சரி, அது லாஜிக்கலா தெரியுது.
ஆனா சிக்கலே இங்கதான் ஆரம்பிக்குது. எந்த ஒரு திடமான வெளிப்பகுதியும் நம்மால ரெண்டா பிரிக்க முடியும் இல்லையா?
ஆமா.
அந்த சின்ன பகுதியையும் இன்னும் ரெண்டா பிரிக்கலாம். அதை இன்னும் சின்னதா, இப்படி முடிவே இல்லாம பிரிச்சுக்கிட்டே போகலாம். கடைசியில திடமான பகுதின்னு எதுவும் கிடைக்காது, உறவுகள் மட்டும்தான் மிஞ்சும். அவர் இத ஒன்றுமில்லாத நீளங்களின் நீளங்கள் அப்படின்னு கிண்டலா சொல்றார்.
ஆக வெளி திடமானதாவும் இருக்கணும், ஆனா திடமா இருக்கவும் முடியாது. ரெண்டு பக்கமும் இடிக்குது. இதுதான் அந்த முரண்பாடா?
மிகச்சரியா பிடிச்சிட்டீங்க. வெளி திடமான பகுதிகளால் ஆனதா இருக்கணும். ஆனா அதை பிரிச்சுக்கிட்டே போனா திடமான பகுதின்னு எதுவும் மிஞ்சாது. இது ஒரு தர்க்க ரீதியான முட்டுச்சந்து.
எனக்கு இது ஒரு வார்த்தை விளையாட்டு மாதிரி தெரியுது. நிஜ வாழ்க்கையில நாம ஒரு பொருளை முடிவில்லாம பிரிக்க முடியாதே. ஒரு கட்டத்துல அணுக்கள், குவார்க்குகள்னு வந்து நின்னுடுமே. பிராட்லியே அத பத்தி பேசல.
அருமையான கேள்வி. கேக்குறவங்க பலருக்கும் இந்த கேள்வி வரும். பிராட்லி இங்க இயற்பியலை பத்தி பேசல, தர்க்கத்தை பத்தி பேசுறார். ஒரு பொருளை பிரிக்கிறதோட பௌதிக வரம்புகளை பத்தி அவர் கவலைப்படல.
மாறா வெளி, அதாவது ஸ்பேஸ்ங்கிற கருத்தோட தர்க்க ரீதியான சாத்தியத்தை பத்தி பேசுறார். தத்துவார்த்தமா ஒரு இடத்த ரெண்டா பிரிக்கிறதுக்கு எல்லையே இல்ல. அந்த கருத்திலேயே ஒரு உள் முரண்பாடு இருக்கிறது தான் அவர் வாதம். இதே தர்க்கம் காலத்துக்கும் பொருந்தும்.
காலம் எப்படி? அதுவும் இதே மாதிரி முரண்பாடா?
ஆமா. இப்பொழுது அ now moment, அதை எடுத்துக்குவோம். அந்த கணம் எவ்வளோ நீளமானது? அதுக்கு நீளமே இல்லைன்னா அதுல கால ஓட்டமே இல்ல.
சரி.
அது காலத்தோட ஒரு பகுதியே இல்ல. சரி, அதுக்கு ஒரு சின்ன நீளம் இருக்குன்னு வச்சுக்கிட்டா அந்த நீளத்துக்கு ஒரு தொடக்கமும் முடிவும் இருக்கும். அதாவது அது கடந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் தன்னுள் கொண்டிருக்கணும்.
ஓ.
அப்படி இருந்தா அது ஒரே கணம் இல்ல, அது பல கணங்களோட தொகுப்பு.
இது நம்ம போட்டோ எடுக்கும்போது ஷட்டர் ஸ்பீட் மாதிரி இருக்கு. ஷட்டர் ஸ்பீட் ரொம்ப மெதுவா இருந்தா எல்லாம் ஒரு கோடு மாதிரி மங்கலா தெரியும். ரொம்ப வேகமா இருந்தா இயக்கம் உறைஞ்சு போயிடும். அந்த சரியான இப்பொழுதுங்கிறத நம்மால தர்க்க ரீதியா பிடிக்கவே முடியாதா?
மிக அருமையான உவமை. அதைத்தான் பிராட்லியும் சொல்றார். தர்க்க ரீதியா அந்த சரியான இப்பொழுதுங்கிற கணத்தை பிடிக்கவே முடியாது. அதனால காலமும் வெளியைப் போலவே ஒரு முரண்பாடான தோற்றமே என்கிறார்.
அப்படியானா நான் இப்போ உங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறது, நீங்க இத கேட்டுக்கிட்டு இருக்கிறது, இது எல்லாமே ஒரு பெரிய கனவு மாதிரி தானா? இது கொஞ்சம் பயமா இருக்கே. நாம உணர்ற, சிந்திக்கிற எதுவுமே உண்மை இல்லையா? எல்லாம் வெறும் தோற்றம் தானா?
பிராட்லியோட புத்தகத்தோட முதல் பாகத்தோட முடிவு அதுதான். நாம உண்மைன்னு கருதுற அடிப்படை விஷயங்கள், பண்புகள், பொருள்கள், வெளி, காலம், காரணம், செயல் எல்லாமே தர்க்க ரீதியா ஆராயும் போது தமக்குள்ளேயே முரண்படுது. அதனால அவை மெய்ப்பொருளோட உண்மையான இயல்பா இருக்க முடியாது. அவை வெறும் தோற்றங்களே. ஆனா அவர் இதோட நிறுத்தல. பயப்பட வேண்டாம். இதுதான் மிக மிக முக்கியமான புள்ளி. அவர் சொல்றார், தோற்றம்னு நிராகரிக்கப்பட்ட எதுவும் வெறும் இல்லாத ஒன்னாகி விடாது. இந்த தோற்றங்கள் இருக்குங்கிறது மறுக்க முடியாத உண்மை. நீங்க வலிய உணர்றீங்கன்னா அந்த வலி இருக்கு. அது ஒரு தோற்றமா இருக்கலாம், ஆனா அது இல்லாத ஒண்ணு இல்ல.
ஓகே, இதை எப்படி புரிஞ்சுக்கிறேன்? நம்ம அன்றாட உலகம் ஒரு முரண்பாடான தோற்றம், ஒரு வித உடைந்த கண்ணாடி. ஆனா அது வெறுமையிலிருந்து வர முடியாது. அது ஏதோ ஒன்னோட தோற்றமா, ஏதோ ஒன்னோட பிரதிபலிப்பா இருக்கணும். அந்த ஏதோ ஒண்ணுதான் மெய்ப்பொருள்.
மிக சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த தோற்றங்கள் எல்லாமே அந்த மெய்ப்பொருளை சார்ந்துதான் இருக்கணும். அவை பொய் அல்ல, ஆனா அவை முழுமையான உண்மையும் அல்ல. பிராட்லியோட இந்த வாதம் ஒரு இறுதி சிந்தனையை உங்ககிட்ட விட்டுட்டு போகுது.
அது என்ன?
இந்த எல்லா முரண்பாடுகளையும், பொருள், பண்பு, வெளி, காலம், இது எல்லாத்தையும் தன்னுள் கொண்டிருக்கிற, ஆனா அதே சமயம் தனக்குள்ள எந்த முரண்பாடும் இல்லாத ஒரு மெய்ப்பொருள் எப்படிப்பட்டதா இருக்க முடியும்?
இந்த உடைந்த கண்ணாடி துண்டுகள் எல்லாம் எந்த பெரிய கண்ணாடியோட பாகங்களா இருக்க முடியும்? இந்த தோற்றங்கள் எல்லாமே அந்த ஒரு முழுமையான மெய்ப்பொருளுக்குள்ள எப்படி கரைஞ்சு தங்களை இழக்காம, ஆனா தங்களோட தனிப்பட்ட முரண்பாடுகளை இழந்து ஒரு இசைவான முழுமையா மாறுது? இதுதான் பிராட்லி அவரோட புத்தகத்தோட இரண்டாம் பாதியில ஆராயிற விஷயம். சிந்திச்சு பாருங்க.